மறந்தும் கூட கோவிலில் கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தில் இதை செய்து விடாதீர்கள். அப்படி செய்தால் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து நம்மை வாட்டும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது என்றால் இந்த பதிவை லைக் செய்து உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரை காமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் கோவிலில் கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. எலுமிச்சை பழம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக, கோவிலில் கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் வைத்து அது பழசு ஆனவுடன் தூக்கி போட வேண்டும். மூன்றாவதாக, கோவிலிலிருந்து கொடுத்த எலுமிச்சை பழத்தை வைத்து திருஷ்டி கழிக்க கூடாது. இது எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கும். சிலர் இதை அறுத்து திருஷ்டி கழிப்பார்கள். இது மிகவும் தவறான பழக்கம். நான்காவதாக, கோவிலில் கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தை பிழிந்து குடிக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு உடம்பு சரியில்லை என்றால் நீங்களே ஒரு பழத்தை வாங்கி கோவிலுக்கு சென்று தெய்வத்தின் காலில் வைத்து கொடுத்த பழத்தை பிழிந்து குடிக்கலாம். ஐந்தாவதாக, கோவிலில் கொடுத்த எலுமிச்சை பழத்தை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது.